அந்த கிட்ட கிட்ட போகும்போது தூக்கி போடும் பாருங்க. சில நேரங்களில் நீங்க உணர்ந்திருப்பீங்க, சில குருக்கள் தீட்சை கொடுக்கும்போது நம்ம கிட்ட உட்காரும் போது அப்படியே தூக்கி போடும், தூக்கி தூக்கி போடும். அந்த உணர்வு கிடைச்சிருச்சுன்னா, அந்த உணர்வை நீங்க வந்து தொடர்ந்து கிடைச்சிட்டே வந்துருச்சுன்னா நீங்க ஜெயிச்சிங்க நண்பர்களே, அவ்வளவுதான். ஆரவாரமும் அதிகாரம் தான் நம்மளோட லைஃப்பை வந்து சிக்கலாக்குது அப்படிங்கிறார் பாலகுமாரன். அதை வந்து அதான் சொல்றாரு, உனக்கு என்ன பிரச்சனை இருந்தாலும் சரி, ஒரே ஒரு உத்தமமான ஒரு மகானை பார்த்தா போதும், உன் வாழ்க்கை வளமாயிடும், மனம் தெளிவாகிடும் அப்படிங்கிறார். நண்பர்களை திரும்ப சொல்றேன் பாருங்க, வாழ்க்கை வளமாக்கணும்னா தெளிவாக்கணும், நம்மளோட எல்லா பிரச்சனைக்கும் ஒரு தீர்வு வரணும் அப்படின்னா இந்த ரெண்டு எழுத்து வார்த்தை தான் ஒரு தீர்வு அப்படின்னு சொல்லுவேன். குருவை தேடுங்கள், நீங்க தேடுறதெல்லாம் கிடைக்கும். See you on top.